தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல மண்ணுக்காக போராடி உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுறது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே பார்க்கணும்னு தோணுச்சு கூடிய பேசி ஆகி ஒவர வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி அடி மண்ணை தொட்டு கும்பிட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கணும் ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் நம்மளுடைய முதல் நம்ம கட்சியினுடைய இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இத கொள்கை நான் இதற்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பதிமூணு நீர்நிலைகளை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கையுட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம் அதே இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அளிப்பேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆண்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவனும் கிடையாது

அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம் இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டு வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது போது நைன்டி ஆஃப் விவசாய நிலங்கள் நீர்நிலைகளை அழிச்சு விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற இப்ப சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையில எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது நம்ம மக்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க காட்டுப்படி துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே அதிக எடுக்கிறோம் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே என்னால கல்சமா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கறதோ அவங்களோட நிக்காம இருக்கிறதோ நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதோ அது சரி நம்மற மாதிரி நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கிள்ளாடிங்களாச்சே அதே மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிரா போராடினாங்கன்னா பிரச்சனை தான் இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு மக்களை முன்னேற்றம் ஆனால் வளர்ச்சி என்ற பெயர் நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் நாளையம் நெல்லை அம்மன் ஆலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை அழைஞ்சாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தடையின்னு எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல அதனால கான்பிடெண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்